சில கேக்குறாங்க, Christianity னா அது சிம்பிளா உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கிறிஸ்தவம் அப்படின்னா கிறிஸ்தவத்தின் விஷயம் சிம்பிளா சொல்லணும்னா, பிதா உன்னை நேசிக்கிறார். அந்த நேசத்தின் உணர்விலேயே உன் வாழ்க்கைய நீ வாழ்ந்து கொண்டு போகணும். புரிஞ்சா? பிதா உங்களை நேசிக்கிறாரு, அவர் உங்க மேல காண்பித்த ஒரு அன்பு இருக்கு. அந்த அன்பை உணர்ந்தவங்களாகவே உங்க வாழ்க்கைய வாழணும்னு பிதா விரும்புறார். அவ்வளவுதான் Christianity. இந்த முழு பைபிளும் என்னன்னு சொன்னேன், ஒரே வார்த்தைக்குள்ள கொண்டு வந்த ஃபாதர் லவ்ஸ் you, என் நேசகுமாரன் உன்னில் நான் பிரியமாயிருக்கேன். இதுதான் இந்த முழு பைபிளுடைய சாராம்சம். என் நேசகுமாரத்தினி உன்னில் நான் பிரியமாயிருக்கேன். இதுக்குள்ளதான் உங்களுடைய எல்லா வெளிப்பாட்டையும் நீங்க பொருத்தி பார்க்கணும். அப்படி நீங்க பார்க்கும்போது அந்த அன்பை உணர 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 உங்களுக்குள்ள ஒரு இளைப்பாறுதல் வரும். ரெஸ்ட், மேரேஜ் லைஃப் வந்து ரெஸ்ட்ல இருந்து வாழணும். ரெண்டாவது கண்டென்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு மன நிறைவு. நீ பிசினஸ் பண்ணாலும் மன நிறைவு இருக்கும், நீ திருமணம் பண்ணாலும் மன நிறைவு இருக்கும், பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் மன நிறைவு இருக்கும், பிள்ளைகளை வளர்க்கும் போதும் ஒரு மன நிறைவு இருக்கும். பிதா என்ன நேசிக்கிறாரு என்ற அன்பை உணர்ந்து உன் வாழ்க்கை முழுவதும் வாழணும். மூன்றாவது என்ன இருக்கும்? உனக்குள்ள ஒரு உள்ளான சமாதானம் இருக்கும். இளைப்பாறுதல், மன நிறைவு, உள்ளான சமாதானம். உச்சரிங்க, உங்க வாயால் உச்சரிங்க. திரும்ப உங்களுக்கு வேணும் சொல்லட்ட, இளைப்பாறுதல், மன நிறைவு, உள்ளான சமாதானம். இதுதானே மனுஷன் தேடிக்கிட்டு இருக்கான். கல்யாணம் கட்டினு என்ன சொல்றாங்க? பாடுடா, இளைப்பாறுதலே போச்சு. லவ் பண்ணணும்னு என்ன சொல்றாங்க? இப்ப கிட்டத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். விவாகரத்து ஆன மனைவிகள் விவாகரத்தின் பின் சுதந்திரமாய் இயற்கை காற்றை சுவாசிக்கும் தருணம் அப்படின்னு ஒரு 10-20 பேர் டைவர்ஸ் ஆனவங்க பிக்னிக் போயிருக்காங்க. இப்பதான் மனசு இளைப்பாறுது, இப்பதான் மன நிறைவு. அவ்வளவு டார்ச்சரா இருக்கு, லவ் டார்ச்சரா இருக்கு, மேரேஜ் டார்ச்சரா இருக்கு, பிசினஸ் டார்ச்சரா இருக்கு. கிட்டத்துல யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, தூங்கியே பல வருஷம் ஆயிட்டு அப்படி.
மேரேஜ்ல பிரச்சனை இல்லை, உன் ஹார்ட்ல பிரச்சனை. பிசினஸ்ல பிரச்சனை இல்லை, உன் மனதுல பிரச்சனை. சிலவங்க இந்த LGBT community இருக்காங்கல்ல, அதுல இன்னும் சேர்த்துட்டாங்க LGBTQ அப்படின்னு வந்துட்டு இருக்கு தெரியுமா? அது என்னென்ன LGBTனா பிரைமரி ஸ்கூலா பாலர் வகுப்பா அப்படின்னு கேக்குறீங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும், LGBT இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கு. செக்ஸ், பாலிய, ஜெண்டர் விஷயம். அதுல சில திருநங்கையா இருக்கவங்க, அவங்க ஜெண்டரை மாற்றிக்கொண்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, லவ்னு அவன் சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டான், லவ்னா ஏமாற்றம் தானே, லவ் எல்லாம் பொய், அதனால நான் வந்து சுதந்திரமா எனக்கு தோன்றவங்களோட நான் இருப்பேன், லவ் எல்லாம் பொய், லவ்னு ஒண்ணு இல்லை, லவ் அன்பு காதல் என்ற பேரால செய்யப்பட்ட ஏமாற்றங்களினால அந்த பதத்தை பயன்படுத்தி அவங்க அவங்களுடைய சுய விருப்பங்களை நிறைவேற்றி கொண்டனால அந்த நபர் நிமித்தம் அந்த உண்மையான ஒரு ட்ருத்துக்கு அவப்பேர் வருது. அன்புனா அது யூஸ் பண்ணாது, புரிஞ்சுக்கொள்ளுங்க. லவ் போய் லவ் பண்றதெல்லாம் அப்படி லவ் போய் இல்ல, லவ் பண்ற நபருக்குள்ள பிரச்சனை இருக்கு. தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கொள்ள பாக்க. இந்த சினிமா படங்களை வார பாடல் அது இதெல்லாம் சில நேரங்களை போட்டு ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக்ல எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அது முதல்ல நான் பார்த்தா எனக்கு என்ன தெரியும்னா, அன்புல பிரச்சனை இல்லை, அன்பு என்ற பெயரால ஒருத்தன் உன்ட்ட நெருங்கினா பாரு, ஒருத்தி நெருங்கினா பாரு, அவன்கிட்ட பிரச்சனை. அதனால நீ என்ன பண்ணிட்ட, பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாத, நல்லா இருக்கு அண்ணான்னு சொல்லி என்னப்பா ஆசைய காட்டி தனனா தனனா. அப்புறம் அவர்கள் பாடுவான், ஆம்பிள்ளைங்க காதலத்தான் நம்பி விடாத தங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நான் சொல்ல புரியுதா? அன்புக்கும் இளைப்பாறுதலுக்கும் மனநிறைவுக்கும் இதுக்கெல்லாம் உண்மையான அர்த்தத்தை கொண்டு வர போறதே நீங்க வாழ போற வாழ்க்கை, உங்க கல்யாணம் தான்.
ஜெசு அண்ணா எல்லாம் எங்க வீடியோவை பார்த்து ஜோயை போய் தங்கச்சியை ஏற்றுக்கொள்றதெல்லாம் பார்த்து சொன்னார்ல, எப்படி இப்படி ஒரு பொண்ணு வீட்டுல பிறந்திருக்கும் போது மூத்த பிள்ளை இருக்கும் போது ரெண்டாவது பிள்ளை வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, மூத்த பிள்ளை இருக்கும்போது ரெண்டாவது பிள்ளை தங்கிட்டுனா ரெண்டாவது பிள்ளை ஒழுங்கா சாப்பிடாது, மெலிஞ்சு போயிரும், துக்கத்துல போயிரும், ஒதுங்கி போயிரும். பிறந்தோன என்ன ஆயிரும், ரெண்டாவது புள்ள வந்தோன்னே அது தனியா போகும், மனசு பிரிஞ்சிரும். இதெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு எங்களுடைய ஜோய லவீனா இந்த உறவு.
Baby. இங்க இருக்காங்க. சோயா தங்கா.
இது அம்மாவுக்கு ஊசி
இது ஒன்றும் இல்லை, பிட் பிட். இங்கே பாருங்க, தங்கட பியே.
பூச்சி தலை.
இருக்காங்க. Oh mon bébé.
இங்க வாங்க, அம்மாவுக்கு பீஸ் கொடுப்போம்.
அம்மாக்கு bisous, doucement. Ça va?
என்ன கட்டி என்ன கட்டிடுறா தலைவா?
இங்கே பாரு, அவ தாங்கும்.
என்ன கட்டியா? இது ஆடடா இது ஓகே.
Oh mon bébé.
இது ஆடடா இது.
Doucement. Super.
இது ஆரம்மா? அம்மாஜி, இது ஆறுன்னு யோயர் தங்கச்சியா? யோயர் குட்டி தங்காவா? யோயர் தங்கா?
Yes.
ஆ,
Doucement. S'il te plaît.
இன்னும் போல
Eh, maman.
என்ன யாரு அவங்க? ஜோயிட அவங்க யாரு?
தலைவலி இருக்கு.
பேபி.
Doucement. Oh mon bébé.
இதுடா.
Ah.
அங்கிட்டு பார்க்க வந்தேன்.
இந்த தாத்தா, தாத்தா இங்கே தாத்தா இருக்குது. தாத்தா இங்கே தாத்தா, தாத்தா பாருங்க.
ஓ my God.
என்ன பேருன்னு சொல்லுங்க.
Nidina.
அம்மா இது, அம்மா இது, அம்மா.
பாட்டு பாடுங்க
சோ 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 சோ. ரா, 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 ரா.
நான் இருக்க சொல்லுங்க.
ரா, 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 ரா. ஆ, ஆ. என்னம்மா பசியா?
இல்ல, பிடிச்ச.
ரெண்டாவது புள்ள வரும்போது. அதுக்கு நிஜத்தை நாங்க இது நிஜமா இருக்கு, இதுதான் பிதாவின் நிஜம்னு எங்களால காட்ட முடியுது. அப்படி திருமண வாழ்க்கைக்கு காதலா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், பிள்ளை பேச்சா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், அதுடைய அவமானத்தை நீக்க போற தேவபுத்திரர்கள் நீங்க தான். சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் மேல பிதாவின் அன்பு எப்படிப்பட்டதா இருக்கும்? அப்படியே பிதாவின் அன்பு என் மேலும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மீது பிதாவின் அக்கறை எப்படிப்பட்டதா இருக்கிறதோ அப்படியே என் மீதும் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். நீங்க எல்லாம் இந்த கூல் சிங்கர்ஸ் ஆரம்பிக்கும் போது என்ன மனதுல இருந்தீங்கன்னு தெரியும்.